உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன்.
இன்றைய தேதியில் இந்த மெசேஜ் ஸோ கண்டிப்பாக பலருக்கும் வந்திருக்கும். ஸோ எல்லாருமே யோசிப்பீங்க, ஏன் இந்த மெசேஜ் வந்திருக்குன்னா எங்களுக்கெல்லாம் வரலையே அப்படின்ட்டு. ஸோ அப்படி இல்லை, இந்த மெசேஜ் யாருக்கெல்லாம் வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டம், இந்த சட்டத்தின் மூலமாக 6(1) கீழே வந்து பொது தகவல் அலுவலர்கிட்ட வந்துட்டு நீங்கள் விண்ணப்பம் செஞ்சுருப்பீங்க. அவர் முறையாக பதில் தந்திருக்க மாட்டார், இல்லை பதில் வராமல் இருந்திருக்கும். ஸோ இப்படியா இருக்கும்போது முதல் மேல்முறையீடு செஞ்சுருப்பீங்க. இந்த முதல் மேல்முறையீடுலையும் உங்களுக்கு சரியான ஒரு தகவல் உங்களுக்கு திருப்தியாக இல்லை அப்படிங்கிற போது இரண்டாம் மேல்முறையீடு வந்து தகவல் ஆணையத்துக்கு நீங்கள் போயிருப்பீங்க. ஸோ இந்த தகவல் ஆணையத்தில் நம்ம இது வரைக்கும் போட்ட பல மேல்முறையீடு, பல பெட்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்துட்டு கிடப்பிலேயே இருந்த ஒரு விடயம் இருந்துச்சு. ஸோ அந்த வகையில் நான் ஒரு செகண்ட் அப்பீல் வந்து தகவல் ஆணையத்துக்கு போட்டிருந்தேன். ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே நம்ம பதிவிலே சொல்லியிருக்கிறோம். அது என்னென்னா, நம்ம இப்போ எங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய புறம்போக்கு நிலங்கள், நீர்நிலைகள், ஸோ இது போன்ற தகவலை வந்து தாங்கன்னு கேட்டிருந்தோம். அது வந்துட்டு முறையாக கொடுக்கப்படாமல் இரட்டடிப்பு செய்யப்பட்டதாக தேவையற்ற தகவலை வந்து நமக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் இதை வந்து நம்ம செகண்ட் அப்பீலுக்கு போயிருந்தோம். ஸோ அது போய் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்து ஆக போகுது. இப்போ தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா அதற்கான நம்பராகி இப்போ மெசேஜ் இன்றைக்கி வந்திருக்கு. ஸோ இந்த செகண்ட் அப்பீல், ஸோ தகவல் ஆணையம் போனவங்களுக்கு தான் இந்த மெசேஜ் வந்து இன்றைக்கி வந்திருக்குது. அப்போ இதில் என்ன இதில் சொல்லியிருக்காங்க, இந்த மெசேஜ்னால் என்ன நம்ம தெரிந்து கொள்ள வேண்டி இருக்குது, இது இந்த மெசேஜ் பலருக்கும் வந்திருக்குன்னா அப்போ இது வந்து என்னென்னா ஒரு மாத காலம் அவங்க கொடுக்குறாங்க. எப்படின்னா, இப்போ இன்றைய தினம் இந்த மெசேஜ் வந்திருக்கு அப்படிங்கிற போது இதில் இருந்து ஒரு மாத காலம் அவங்க ஒரு டேட்டு கொடுத்துட்றாங்க. அந்த டேட்டுக்குள்ளே வந்துட்டு தகவல் ஆணையத்தில் இதை இந்த நேரடி விசாரணை குறித்து வந்துட்டு அதை பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நேரடி விசாரணையோ காணொலி மூலமாகவோ அப்படிங்கிறது. சரி, ஓகே, அது என்ன அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம்.
அந்த மெசேஜை வந்து நம்ம டச் பண்ணும்போது இப்போ தமிழ்நாடு இன்ஃபர்மேஷன் கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேஜ் வந்துட்டு நமக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இதை நம்ம வந்து கிளிக் பண்ணும்போது ஸோ இப்படி தான் இதில் வந்து நீங்கள் கண்டினியூ கொடுக்க வேண்டியதான். கண்டினியூ கொடுத்துட்டு போனீங்கன்னா இதில் நான் அதில் என்னென்ன தகவல் ஆணையத்துடைய அந்த வெப்சைட் ஓப்பன் ஆயிடுது. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாண்புகை உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவின்படி தமிழ்நாடு தகவல் ஆணையத்தில் இனி வரும் காலங்களில் இரண்டாம் மேல்முறையீடு மனுக்கள், புகார் மனுக்கள், ஆணை நிறைவேற்றப்படாமை மனுக்கள் மீது காணொலி காட்சி மூலமாகவோ அல்லது நேரடியாகவோ விசாரணை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதுதாங்க. ஸோ காணொலி காட்சிகள்ங்கிறது இந்த கொரோனா காலகட்டத்தில் நடந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா
நேரடியாக தான் வந்து சென்னைக்கு வந்து விசாரணைக்கு போக வேண்டியிருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்றம் வந்துட்டு காணொலி காட்சி நேரடியாக, ஸோ யார் வந்துட்டு விண்ணப்பம் செஞ்சுருந்தாங்களோ அவங்களுடைய விருப்பத்தின் பேரில் வந்துட்டு செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. எனவே நிலுவையில் உள்ள வழக்குகள் உள்ள மேல்முறையீட்டாளர்கள் தமிழ்நாடு தகவல் ஆணையத்தின் இணையதளத்தில் உள்ள இணைப்பிற்கு, அதுதான்
tnsic.government.in அப்படிங்கிற அந்த வெப்சைட்டில் 29/2/2024 தேதிக்குள் காணொலி காட்சி மூலமாக அல்லது நேரடி விசாரணைக்கு ஆஜராக தங்களுடைய விருப்பத்தை தேர்வு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ அப்போ இது வரைக்கும் வந்துட்டு நிலுவையில் இருந்த இந்த இரண்டாம் மேல்முறையீடு மனுவாக இருக்கட்டும், புகார் மனுவாக இருக்கட்டும், ஆணை நிறைவேற்றப்படாமையாக இருக்கட்டும், அதை வந்துட்டு விசாரணை செய்வதற்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அவ்வாறு 29/2/2024க்குள் தங்களுடைய விருப்பத்தை தேர்வு செய்யாத பட்சத்தில் நேரடி விசாரணை மூலமாக மேல்முறையீட்டாளருடைய மேல்முறையீடு, புகார், ஆணை நிறைவேற்றப்படாமை மனுக்கள் மீது ஆணையத்தால் தொடர் நடவடிக்கை எடுக்கப்படும். அப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொடர் நடவடிக்கை எடுப்பதற்கான அதுவும் சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து இந்த விருப்பத்தை தேர்வு செய்யுங்க இல்லையா, நீங்கள் அதை கிளிக் பண்ணணும். ஸோ அதை தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே கொடுத்துருக்குறாங்க. அடுத்த அறிவிப்புன்னு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, 1/12/2023 முதல் மேல்முறையீட்டாளர்கள் புகார்தாரர்கள் தமிழ்நாடு தகவல் ஆணையத்தில் மேல்முறையீட்டு மனுக்கள், புகார்கள், ஆணை நிறைவேற்றப்படாமை மனுக்கள் தாக்கல் செய்வதற்கு பரிந்துரைக்கப்பட்ட படிவத்தினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இப்படிவங்கள் தமிழ்நாடு தகவல் ஆணைய இணையதளத்தில் உள்ளன. உரிய படிவத்திலே நீங்கள் பெறப்பட்ட மேல்முறையீடு புகார்தாரர்கள் வந்துட்டு இதில் வந்துட்டு நீங்கள் அதில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா இந்த செகண்ட் ஆப்பிள் போகிறவங்க அது வந்துட்டு எப்படி அப்படிங்கிறது தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ஃபார்மேட்லேயும் இருக்குது. அடுத்து கம்ப்ளைண்ட் பெட்டிஷன் அப்ளிகேஷன் இதுவும் இருக்குது. அடுத்து நான் கம்ப்ளைண்ட் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. அப்போ இந்த எஸ்சிஏ, சிபி, என்சி, ஸோ இது மூணையும் நீங்கள் வந்துட்டு மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இப்படியாக வந்துட்டு தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்குது. நீங்கள் வந்துட்டு இதில் நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்துட்டு அப்பீல் பண்ணலாம். சரிங்களா? இதற்கான தனியாக நம்ம ஒரு பதிவு போடுவோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது இதுதான். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த விருப்பத்தை தேர்வு செய்க அப்படின்னு இருக்குது இல்லையா? ஸோ இதை கிளிக் பண்ணிக்கிடுவோம். ஸோ இதை கிளிக் பண்ணும்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வகைன்னு இருக்குது. ஸோ இந்த வகையில் பார்த்திங்கன்னா எஸ்சிஏ இருக்குது, அதாவது செகண்ட் அப்பீல், சிபி, என்சி, சரி, கம்ப்ளைண்ட் பெட்டிஷன், அடுத்து நான் கம்ப்ளைண்ட்டு. ஸோ இந்த மூணில் என்ன மாதிரியான மெசேஜ் உங்களுக்கு வந்துச்சோ அதுதான். இப்போ எஸ்சிஏ அப்படிங்கிறது இப்போ என்னுடைய நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், செகண்ட் அப்பீல். ஸோ ரைட்டுங்களா? அதை கிளிக் பண்ணிக்கிற வேண்டியது. அதை கிளிக் பண்ணி டன் கொடுத்தோன்னா அடுத்து வழக்கு எண். ஸோ அதுலேயே அந்த மெசேஜ்லேயே இருக்கும் எஸ்சிஏ, அடுத்து ஒரு ஐஃபன் போட்டு ஒரு எண்ணு கொடுத்துருப்பாங்க. அந்த எண்ணை வந்து நம்ம என்ட்ரி பண்ண வேண்டியதான்.
அந்த எண்ணை என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் எந்த ஆண்டுங்கிறத ஐஃபோன் போட்டு இருக்கும். நீங்கள் அந்த ஆண்டையும் வந்துட்டு நீங்கள் அப்பீல் பண்ண ஆண்டு, சரி ரைட்டுங்களா, அதை போட்டு அடுத்து சப்மிட் கொடுத்த வேண்டியதான், ரைட்டுங்களா. இதை கொடுத்த உடனே உங்களுடைய விவரம் வந்துடும். இப்போ பாருங்கள், என்னுடைய விவரங்கள், பெயர் வந்துருச்சு, கைபேசி எண் வந்திருக்குது, மாவட்டம் வந்திருக்குது, துறை எந்த துறைக்கான அப்பீல் பண்ணீங்க, அடுத்து பொது தகவல் யார் அப்படிங்கிறது, அடுத்து வழக்கு விசாரணை. இதில் வந்து பார்த்திங்கன்னா வழக்கு விசாரணையில் வந்துட்டு நேரடி விசாரணையாக வீடியோ கான்ஃபரன்ஸா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் எதுவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்க வேண்டியது. இப்போ நான் வந்துட்டு வீடியோ கான்ஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுக்குறேன், ரைட்டுங்களா. ஸோ இதை கொடுத்துட்டு நீங்கள் அங்கே சப்மிட்னு இருக்கும். ஸோ நீங்கள் அந்த சப்மிட்டுங்கிறத நீங்கள் வந்துட்டு கொடுத்துட வேண்டியதான். அது கீழேயே சப்மிட்டுங்க இருக்குது, அதை நீங்கள் கொடுத்துட வேண்டியதான், சரிங்களா. ஸோ நீங்கள் அதை கொடுத்த உடனே என்ன ஆயிரும், உங்களுக்கான ரிஜிஸ்டர் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படிங்கிறது வந்துடும், ரைட்டுங்களா. அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே போய் நீங்கள் கூட செக் பண்ணிக்கலாம். ஸோ 29க்குள்ளே அப்படிங்கிற போது நமக்கு எதுவும் டேட்டு கொடுத்துருப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போங்கிறது வந்துட்டு இனிமே தான் உங்களுக்கு மெசேஜ் வரும். ஸோ அதற்குள்ளே இதுதான் ஃபார்மேட்டு. இனி வரும் காலங்களில் வந்துட்டு நீங்கள் நேரடியாக நீங்கள் போனாலும் சரி, இல்லை வந்துட்டு உங்களுக்கு வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக வேணும்னு நினச்சாலும் சரி, நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், இப்படியாக உங்களுக்கான மெசேஜ் வந்தவுடனே நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். ஸோ உங்களுடைய என்ன சொல்கிறீங்களோ அதை பொறுத்து தான் அடுத்து உங்களுக்கான இது இருக்கும். இந்த பாருங்கள், நான் அடுத்தும் ஒரு செக் பண்ணி பார்த்ததில் ஆல்ரெடி ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்ட்டு வந்துருச்சு, ஓகேங்களா. ஸோ இனி தான் நமக்கு எந்த தேதிங்கிறது நமக்கு இனிமேல் தான் கொடுப்பாங்க, ரைட்டுங்களா. அப்போ இன்னும் ஒரு மாதம் காலம் இருக்குது. இப்படி தான் உறவுகளே. ஸோ நீங்கள் உங்களுக்கான மெசேஜ் வந்திருக்கும் போது நீங்கள் வந்துட்டு நேரடியாகவா இல்லை கான்ஃபரன்ஸாங்கிறத தெளிவுபடுத்தி நீங்கள் அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் விண்ணப்பம் செய்து கொள்ளுங்கள் உறவுகளே. இது போன்ற அடுத்தடுத்து நம்ம பதிவுகளை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.